வணக்கம் மக்களே, இன்றைக்கி நம்ம சேனலில் ரெண்டு டைப் ஆஃப் sarees பார்க்க போகிறோம். daily wear sarees தான். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்குறது pure cotton சாரீலேயே உங்களுக்கு 10 பட்டி cotton சாரின்னு சொல்லுவாங்க. Saree ஃபுல்லுமே உங்களுக்கு ஜரி லைன்ஸ் வந்துடும். இது வந்து பாந்தினி டிசைனில் இப்போ நான் காமிச்சிருக்கேன். நிறைய டிசைன்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. pure cotton உங்களுக்கு saree with blouse 6.30 metre வந்துடும். இது நீங்கள் டெய்லி வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், ஃபங்க்ஷன் வேர்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம். 470 ருபீஸ் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free shipping ஆஃபரும் இருக்குது. ஆடி ஆஃபரில் வந்து free shipping sarees நிறையா நம்ம சேல் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ எல்லாமே குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணி பாருங்கள். இது எல்லாமே உங்களுக்கு பியூர் voyal cotton saree. இதுவுமே saree with blouse வந்துடும். ப்ளவுஸ் பீஸ் வந்து நாங்கள் தனியாக காமிச்சிருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற sarees எல்லாமே நம்ம ஃப்ரீ ஷிப்பிங்கில் தான் சேல் பண்ணிகிட்ருக்கோம். சிங்கிள் பீஸ் கூட நீங்கள் ஆல் ஓவர் இந்தியா எங்கே இருந்தாலும் வாங்கிக்கலாம். நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. ஸோ உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். அவைலபிலிட்டி செக் பண்ணிட்டு சொன்னதுக்கப்புறம் நீங்கள் அமௌண்ட் பே பண்ணி புக் பண்ணிக்கலாம். யூனிஃபார்ம் சாரீஸும் இந்த free shipping சாரீஸில் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஸோ டைம் கொடுத்தீங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம ரெடி பண்ணி கொடுத்துடலாம். நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. புது புது டிசைன்ஸ் வரும்போது நான் எல்லாமே குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன். குரூப் லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் அதில் வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான ப்ரைஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். ஸோ தமிழ்நாட்டுக்குள்ளே மட்டும் free shipping offer இருக்குது. பட்டு sarees வரைக்குமே நம்ம இப்போ ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஆடி ஆஃபரில் கொடுத்துட்ருக்கோம். எல்லாமே குரூப்பில் அப்டேட் பண்ணுறேன். ஆர்டர் பண்ணுறது வந்து இந்த ஒரே ஒரு வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. ஸோ இதில் தான் நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும். சிஓடி ஆப்ஷன் நம்மக்கிட்ட கிடையாது. ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான். நீங்கள் ஆன்லைனில் பேமெண்ட் பண்ணிவிட்டு அட்ரஸ் கொடுத்துட்டீங்கன்னா அன்றைக்கே டிஸ்பேச் பண்ணிவிடுவோம். இது எல்லாமே 100% பியூர் வாயிலுங்க. ஸோ துணி ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் வாஷ் பண்ண பண்ண துணி வந்து நல்லா சாஃப்ட் ஆகிரும். ஏகப்பட்ட கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் இருக்குது. தனியாக உங்களுக்கு saree collections எல்லாமே வேணும்னா கூட வாட்ஸ்அப் பண்ணி கேளுங்க. நான் கலெக்ஷன் எல்லாம் சென்ட் பண்ணி வைக்கிறேன். லைட் ஷேடு, டார்க் ஷேடு எல்லாமே இதில் கிடைக்கும். ஏகப்பட்ட டிசைன்ஸ் இருக்குது. பர்டிகுலர் saree வந்து உங்களுக்கு யூனிஃபார்மாக வேணும்னாலும் free shipping சாரியில் நம்ம ரெடி பண்ணி கொடுத்துருவோம். ஸோ யூனிஃபார்ம் saree ஏதாவது வேணும்னா காண்டாக்ட் பண்ணுங்கள். Saree வந்து 5.5 மீட்டர் வருங்க. ப்ளவுஸ் வந்து 80 பாயிண்ட் வரும்.
அடுத்து நம்ம பார்க்குறது எல்லாமே soft poonam sarees. இது வந்து டெய்லி வேருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். துணி ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. சாரியோட ஓப்பன் பிக்சர் தான் இப்போ நான் காமிச்சிருக்கேன். ரைட் சைடு வந்து உங்களுக்கு முந்தி டிசைன் வரும். ஒரு சில சாரீஸ்க்கு ப்ளவுஸ் பீஸும் நாங்கள் காமிச்சிருக்கோம். ஸோ கன்ஃபியூஸ் பண்ணிக்க வேணாம். ஏதாவது டவுட் இருந்தால் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே ஒரிஜினல் பிக்சர் தான். கலர் வந்து நான் கீழே மென்ஷன் பண்ணியிருப்பேன். ஸோ அதான் இந்த சாரியோட கலர்ஸ் வந்து. எது டவுட் இருந்தாலும் எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி கேட்டுக்கோங்க. இதுவும் saree with blouse 6.30 metre வந்துடும். 360 ருபீஸ் மட்டும்தான். தமிழ்நாட்டுக்குள்ளே free shipping ஆஃபரும் இருக்குது. ஸோ இதில் எந்த saree பிடிச்சிருக்கோ ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். இதுலையுமே நம்ம குரூப் sarees ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோம். எந்த சாரியாவது குரூப் saree வேணும்னா எனக்கு மெசேஜ் பண்ணி சொல்லுங்கள், நாங்கள் ரெடி பண்ணி தரோம். வானவில் சாரியும் இப்போ நல்லா ஃபாஸ்ட் மூமெண்ட்டில் இருக்குது. இதுலேயும் நிறைய கலர்ஸ் அண்ட் டிசைன்ஸ் வந்துகிட்டே இருக்குது. புதுசாக வர கலெக்ஷன்ஸ் எல்லாமே நான் குரூப்பில் அப்டேட் பண்ணிடுவேன். நீங்கள் அதில் செக் பண்ணி பாருங்கள். ஷேர் சாட்டு, ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம் ஐடியுமே நான் உங்களுக்கு லிங்க் கொடுத்துருக்கேன். வேணுன்றவங்க அதுலேயும் நம்மளை ஃபாலோ பண்ணிக்கோங்க. Aadi ஆஃபருக்கு வந்து நிறைய sarees வந்து ப்ரைஸ் கம்மி பண்ணியிருக்கோம். ஸோ ஆஃபர் வந்து கொடுத்துட்டே இருக்கோம். குரூப்பில் எல்லாமே அப்டேட் பண்ணுறேன், செக் பண்ணி பார்த்துக்கோங்க. இந்த செம்பருத்தி சேலையும் ஃபாஸ்ட் மூமெண்ட் இப்போது நிறைய சேல் ஆகிட்டுருக்கு. இதில் வந்து லைட் ஷேடு மட்டும் நம்மக்கிட்ட அவைலபிள் இருக்குது. துணி ரொம்பவே சாஃப்டாக இருக்குங்க. டெய்லி வேருக்கு நல்லா கம்ஃபர்டபுளான saree. இப்போ அவைலபிள் இருக்கிற சாரீஸில் வந்து நான் கம்மியாக தான் காமிச்சிருக்கேன். இன்னும் நிறைய sarees வந்து இருக்குது. ஸோ வாட்ஸ்அப் பண்ணி கேட்டிங்கன்னா தனியாக கூட நான் உங்களுக்கு கலெக்ஷன் எல்லாமே அனுப்புகிறேன். அதில் பார்த்துட்டு நீங்கள் பிடிச்ச saree எடுத்துக்கலாம். இதில் உங்களுக்கு ஏதாவது saree பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you மக்களே. புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்க மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.